அறநெறியின் இனிய நண்பர்களே, ஞாயிற்றுக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு குணம். ஒவ்வொரு மனிதரும் சக மனிதர்களால் என்றென்றும் மதிக்கப்படுவது அவர்களது உயர்ந்த குணத்தால் மட்டுமே. பணம், பதவி என்பது சில நேரங்களில் மாறுதல்களுக்கு உட்பட்டது. நமக்காக எதுவும் செய்யாதவர்களை விட நாம் உதவி கேட்டும் செய்யாதவர்களை நாம் எப்படி நடத்துகிறோம் என்பதில் உள்ளது நமது குணமும் நமது வளர்ப்பும். நமது வாழ்க்கையில் மூன்று வகையான மனிதர்களை அவர்களது குணங்களால் அறியலாம். நமது கஷ்டத்தில் உதவாதவர்கள், நமது கஷ்டத்தில் உதவியவர்கள், நமக்கு கஷ்டத்தை தந்தவர்கள். இவர்கள் மூவரும் நம்மை முழுமையான மனிதனாக உலகத்திற்கு எடுத்து காட்டியவர்கள். சக மனிதர்களை அவர்களது இயல்பான குணத்தோடு ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். நமது உயர்வான குணத்தை சக மனிதரிடம் எத்தகைய சூழ்நிலையிலும் விட்டுத்தரக்கூடாது. குணத்தால் உயர்வோம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.